ஆவியின் வரங்கள், பற்பல பாஷைகளை பேசும் வரம். பரிசுத்த ஆவியின் விலைமதிப்பற்ற அற்புதமான வரங்களை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் இன்று உங்களுடன் இருப்பது நல்லது. நேற்று குரல் வரங்களின் முதலாவது வரமான தீர்க்கதரிசன வரத்தை பற்றி நான் உங்களுடன் பேசினேன். இன்று பலர் புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமாக கருதும் வரமாகிய பற்பல பாஷைகளை பேசும் வரத்தை பற்றி நான் உங்களுடன் பேசப் போகிறேன். புதிய ஏற்பாட்டின் மொழியில் நாவு என்ற சொல்லுக்கு மொழி என்றும் பொருள்படும் என்பதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் அதை நாவுகளின் வரம் என்றும் அழைக்கலாம் அல்லது பாஷைகளின் வரம் என்றும் அழைக்கலாம். பொதுவாக இது தெரியாத பாஷைகளின் வரம் என்று குறிப்பிடப்படுகிறது, அதாவது அந்நிய பாஷைகளின் வரம் என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் மூல கிரேக்கத்தில் தெரியாத என்ற வார்த்தை உண்மையில் உரையில் இல்லை. இருப்பினும் அது தெரியாத மொழி அல்லது தெரியாத பாஷையாக இருக்க வேண்டும் என்ற சூழல் இருக்கிறது. இப்போது சில பிரச்சனைகளை புரிந்து கொள்ள நாக்கை பற்றிய சில பொதுவான கொள்கைகளை பார்க்க வேண்டும். நாக்கு உடலின் ஒரு பிரச்சனை உறுப்பாகவும் நம் வாழ்வில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளிலும் குறைந்தது ஐம்பது சதவீதம் இதனால்தான், அதாவது நாவினால்தான் என்று யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் கூறுகிறது. எட்டாம் வசனம், நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது. எந்த ஒரு மனிதனும் தன் நாவை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாது. நமக்கு நாவு எதற்காக கொடுக்கப்பட்டது? சங்கீதத்தில் தாவீது தனது நாவை என் மகிமை என்று அழைக்கிறார். அவர் அதை ஏன் தனது மகிமை என்று அழைக்கிறார்? மனித நாவின் உன்னத நோக்கம் தேவனை மகிமைப்படுத்துவதே என்பதே அதற்கான பதிலாகும். அதனால்தான் நம் வாயின் முதல் இடத்தில் நாக்கு வைக்கப்பட்டது. இதன் விளைவாக தேவனை மகிமைப்படுத்தாத நாவின் ஒவ்வொரு பயன்பாடும் தவறான பயன்பாடாகும். அந்த அடிப்படையில் நம் நாவை தவறாக பயன்படுத்துவதில் நாம் அடிக்கடி குற்றவாளிகள் என்பதை நம்மில் யாராவது மறுப்பார்களா என்பது எனக்கு சந்தேகம். பதில் என்னவென்றால், உண்மையிலே எந்த மனிதனும் தன் நாவை முழுமையுமாக கட்டுப்படுத்த முடியாது. அதனால்தான் நம் நாவை சரியாக பயன்படுத்துவதற்கு நாம் பரிசுத்த ஆவியானவரின் இயற்கைக்கு அப்பாற்பட்ட உதவியை கொண்டிருக்க வேண்டும். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் பவுல் கூறுகிறார், உங்கள் அவயங்களை நீதிக்குரிய ஆயுதங்களாக தேவனுக்கு ஒப்புக்கொடுங்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், நம் உடலின் அனைத்து உடல் உறுப்புகளையும் அவர் பயன்படுத்துவதற்கான கருவிகளாக தேவனுக்கு வழங்க வேண்டும். நமது நாவை தேவனிடம் சமர்ப்பிப்பதே மிகவும் அவசரமான தேவையாகும். ஏனென்றால் மற்ற எல்லாவற்றுக்கும் மேலாக நம்மால் கட்டுப்படுத்த முடியாத ஒரு உறுப்பு அதுவாகும். இப்போது பதிவு செய்யப்பட்ட அந்நிய பாஷைகளில் பேசுவதற்கான முதல் உண்மையான நிகழ்வு பெந்தெகோஸ்தே நாளில் நடந்தது. பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். காத்திருந்த விசுவாசிகள் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டனர். முதல் உடனடி முடிவு என்னவென்றால், பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்கு பேச கொடுத்தது போல் அவர்கள் பிற மொழிகளிலே அல்லது பிற பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள். இது பெந்தெகோஸ்தே பண்டிகையை கொண்டாட வந்த ரோமானிய பேரரசு முழுவதிலுமிருந்து யூதர்களின் கூட்டத்தை கூட்டியது. சீஷர்கள் பேசும் மொழிகளை யூதர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் சீஷர்கள் தாங்களாகவே இதை பேசவில்லை என்பதையும் அவர்கள் அறிந்தார்கள். அவர்கள் வெறும் கலிலேயர்கள். எனவே வேறு மொழியில் பேசுவது அல்லது தெரியாத அந்நிய மொழியில் பேசுவது என்பது விசுவாசி இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழிகாட்டுதலினாலும் பரிசுத்த ஆவியானவரின் உதவியினாலும் அவர் கற்றுக்கொள்ளாத மற்றும் புரியாத மொழியை பேசுகிறார். ஆனால் அந்த மொழி தெரிந்த ஒருவர் இருந்தால் புரிந்து கொள்ள முடியும் என்பதை நாம் தெளிவாக காணலாம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் பவுல் இதை பாஷைகளின் வகைகள் என்று குறிப்பிடுகிறார். வகைகள் என்பது பாஷைகளின் வெவ்வேறு பயன்பாடுகள் அல்லது நோக்கங்களை குறிக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். எனவே பாஷைகளின் மூன்று குறிப்பிட்ட வெவ்வேறு நோக்கங்களை குறிப்பிடப் போகிறேன். முதன்மையானதும் அடிப்படையானதுமாக நான் நம்பும் முதல் பயன்பாடு என்னவென்றால் தேவனுடன் நேரடியான தனிப்பட்ட தொடர்புக்காகவே. ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பவுல் கூறுகிறார். இரண்டாம் வசனம், ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவராலும் அறியாதிருக்கிறபடினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். இது மிகவும் தெளிவாக உள்ளது. அந்நிய பாஷையில் பேசும்போது மனிதர்களிடம் பேசுவதில்லை, ஒருவர் தேவனிடம் பேசுகிறார், ஒருவர் ஆவியினாலே பேசுகிறார், ஒருவர் ரகசியங்களை பேசுகிறார். அதாவது இயற்கையான புரிதலால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள். மேலும் இரண்டு வசனங்களில் பவுல் கூறுகிறார். நான்காம் வசனம், அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான், தன்னையே உருவாக்கி கொள்கிறான். எனவே நாம் என்ன செய்கிறோம் என்பதை அறிவார்ந்த முறையில் புரிந்து கொள்ளாவிட்டாலும் நாம் தேவனிடம் ஒரு பாஷையில் பேசும்போது நாம் ரகசியங்களை பேசுகிறோம். மேலும் ஆவிக்குரிய விதத்தில் நம்மையே கட்டியெழுப்புகிறோம். பவுல் மீண்டும் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தாம் வசனத்தில் சொல்கிறார். பதினான்காம் வசனம், என்னத்தினாலவெனில் நான் அந்நிய பாஷையிலே விண்ணப்பம் பண்ணினாலும் என் ஆவி விண்ணப்பம் பண்ணுமே அன்றி என் கருத்து பயனற்றதாயிருக்கும். இப்படி இருக்க செய்ய வேண்டுவதென்ன? நான் ஆவியோடும் விண்ணப்பம் பண்ணுவேன், கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுவேன். நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். ஜெபிப்பதற்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வழிகள் இருப்பதாக பவுல் குறிப்பிடுகிறார். நாம் என்ன சொல்கிறோம் என்பதை நாம் மனதில் அறியாமல் இருக்கும்போது ஆவியோடு ஜெபிப்பதற்கு ஒரு வழி இருக்கிறது. நாம் என்ன சொல்கிறோம் என்பதை நம் மனம் முழுமையுமாக அறிந்திருக்கும் போது நாம் கருத்தோடும் ஜெபிப்பதற்கு மற்றொரு வழி இருக்கிறது. இரண்டு வழிகளும் முறையானவை என்று பவுல் கூறுகிறார். நமக்கு இரண்டு வழிகளும் தேவையானது. அவர் சொல்கிறார், நான் ஆவியோடும் ஜெபிப்பேன். அவர் சொல்கிறார், நான் கருத்தோடும் ஜெபிப்பேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் அறிந்து கொள்வதற்கு முன் என்னுடைய சொந்த பின்னணி ஒரு தத்துவ ஞானியின் பின்னணியாக இருந்தது. நான் ஒரு தத்துவ நிபுணர். நான் மொழிகளை கற்றேன், புஸ்தகங்களை படித்தேன், பயணம் செய்தேன், கலைகளில் ஈடுபட்டேன். இசை, ஓவியம், கவிதை போன்ற எல்லா விதமான விஷயங்களிலும் ஆர்வமாக இருந்தேன். ஆயினும் கூட என் வாழ்க்கையில் ஒரு ஆழமான உள்ளான அதிருப்தி இருந்தது. அது எனக்கு புரியவில்லை.
அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கான வழி எனக்கு தெரியாது. பின்னர் மிகவும் இறையாண்மையான வழியில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தேவனுக்கு வெளிப்படுத்தினார். மேலும் அந்நிய பாஷையில் தேவனிடம் பேசும் இந்த அழகான திறனை நான் பெற்றேன். அது நடந்தபோது எனது தத்துவ அறியாமையிலே மிக முக்கியமான பகுதியாகிய எனது சொந்த நபரான என் ஆவியை முற்றிலும் புறக்கணித்தேன் என்பதை நான் உணர்ந்தேன். நான் என் ஆத்துமாவை வளர்த்து கொண்டிருந்தேன், என் உடலை வளர்த்து கொண்டிருந்தேன். ஆனால் என் ஆவி பட்டினியாய் கிடந்தது. இந்த நேரத்தில் என் ஆவி தன்னை வெளிப்படுத்தவும் ஆவிகளின் தந்தையான தேவனுடன் தொடர்பு கொள்ளவும் அழைப்பு விடுக்கவும் அந்நிய பாஷையில் பேசும் இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட திறனை தேவன் எனக்கு கொடுத்தபோது முதன்முறையாக எனது சொந்த சிறிய மனதின் குறுகலான வழியில் கடந்து செல்லாமல் என் ஆவி சுதந்திரமாக தேவனிடம் தன்னை வெளிப்படுத்தியது. அது மிகவும் பெரிய உள்ளான விடுதலை எனக்கு கொடுத்தது. உண்மையில் நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் என்றால், தேவனுடன் தொடர்பு கொண்டு ரகசியங்களை பேசி என்னை நானே வளர்த்து கொண்டேன். இதை நான் வேதத்தை வாசிப்பதன் மூலம் உணர்ந்து கொண்டேன். மேலும் கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக என் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் இந்த அனுபவத்தை நான் தொடர்ந்து அனுபவித்து வருகிறேன். இதற்காக நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் இதை மிகவும் பொக்கிஷமாக மதிக்கிறேன். இது எனக்கு மிகவும் விலைமதிப்பற்றது. இரண்டாவது பயன்பாடு அல்லது இரண்டாவது வகையான பாஷைகள் என்பது ஒரு பொதுக்கூட்டத்தில் அந்நிய, அதாவது தெரியாத பாஷையில் பேசும் பொழுது அதை தொடர்ந்து தெரிந்த பாஷையில் விளக்கம் அளிக்கப்படுவதாகும். பாஷைகளை பேசுதல் மற்றும் அதை பற்றி விளக்கம் போன்ற ஒருங்கிணைந்த செயல்பாடு நிகழும் பொழுது தீர்க்க தரிசனத்தை பயன்படுத்துவதற்கு சமமாக இருக்கிறது. இருப்பினும் நாளைய எனது பேச்சில் நான் குறிப்பாக பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதல் குறித்து கையாளப் போகிறேன். எனவே இன்று எனது பேச்சில் அந்த குறிப்பிட்ட பயன்பாட்டை பற்றி அதிகமாக சொல்ல இயலாது. எனவே நான் அந்நிய பாஷை அல்லது பாஷைகளின் மூன்றாவது பயன்பாட்டுக்கு செல்கிறேன். இது குறித்து பலருக்கு உண்மையில் தெளிவாக தெரியவில்லை. அதாவது அந்நிய பாஷை அவிசுவாசிகளுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் பவுல் கூறுகிறார், அந்நிய பாஷைகள் விசுவாசிகளுக்கு அடையாளமாயிராமல் அவிசுவாசிகளுக்கு அடையாளமாய் இருக்கிறது. அந்நிய பாஷைகள் அவிசுவாசிகளுக்கு அடையாளமாய் இருக்கிறது என்பதை கவனியுங்கள். அதன் அர்த்தம் என்ன? சரி, பெந்தேகோஸ்தே நாளுக்கு ஒரு கணம் செல்வோம். என்ன நடந்தது? பரிசுத்த ஆவியானவர் சீஷர்கள் மீது வந்தார். அவர்கள் நிரப்பப்பட்டார்கள். அவர்கள் தங்களுக்கு தெரியாத அந்நிய பாஷையில் பேச ஆரம்பித்தார்கள். ஆனால் சுற்றிலும் இருந்த அவிசுவாசிகள் கூடி வரும்போது பாஷைகளை அடையாளம் கண்டு கொண்டார்கள். மேலும் இந்த மனிதர்கள் பாஷைகளை மிகச் சரியாகவும் சரளமாகவும் பேசுகிறார்கள் என்பதை உணர்ந்து அவர்களே புரிந்து கொண்டதால் அவர்கள் திகைத்து போனார்கள். ஆனால் அவர்களை பேசிக் கொண்டிருந்த மனிதர்களுக்கு புரியவில்லை.
அதன் விளைவாக அவர்களின் கவனம் ஈர்க்கப்பட்டு பேதுரு அவர்களுக்கு பிரசங்கிக்கப் போகும் செய்தியை பெற அவர்கள் ஆயத்தமானார்கள். எனவே அந்த அந்நிய பாஷைகள் அவிசுவாசிகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. இது அசாதாரணமானது, ஆனால் அது நிறுத்தப்படாத ஒன்றாகும். அமெரிக்காவில் குறிப்பிட்ட நகரத்தில் ஒரு தேவாலயத்தை நான் அறிவேன். அங்கு ஒரு ஆயர் தேவாலயத்தில் ஒரு பெண்மணி குறிப்பிட்ட மருத்துவமனையில் வியாதியுள்ளவர்களை சென்று பார்த்து அவர்களுக்கு ஊழியம் செய்வதில் மகிழ்ச்சி அடைவாள். அவள் ஒரு நாள் அறைகள் வழியாக நடந்து சென்றபோது படுக்கையில் முட்டு கொடுத்து அமர்ந்திருந்த ஒரு மனிதரிடம் சென்றாள். அவன் மிகவும் இருளடைந்தவனாகவும் மகிழ்ச்சியற்றவனாகவும் இருந்தான். எனவே அவள் அவனிடம் சென்று பேச ஆரம்பித்தாள். அவனுக்கு ஆங்கிலம் புரியவில்லை என்பதை கண்டுபிடித்தாள். இப்போது இந்த பெண்ணுக்கு நம்மில் பலரை விட அதிகம் விசுவாசம் இருந்தது. எனவே அவள் தெரியாத அந்நிய பாஷையில் பேச முடிவு செய்தாள். அவள் என்ன மொழியில் பேசுகிறாள் என்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனால் அவள் பேச ஆரம்பித்தாள். அந்த மனிதன் முகம் பிரகாசமாக இருந்தது. அவன் கேட்க ஆரம்பித்தான். அவன் அவளுக்கு அதே பாஷையில் பதிலளித்தான். அவளும் அவனுக்கு பதிலளித்தாள். அவர்கள் உரையாடினார்கள். மேலும் அந்த மனிதன் முழு அணுகுமுறையை மாறியது. பின்னர் அவள் கேனரி தீவில் பேசும் ஸ்பானிஷ் பாஷை என்று கண்டுபிடித்தாள். அதுதான் அவனது தாய்மொழியாகும். ஸ்பானிஷ் பாஷை பேசும் ஒருவரை அவளால் கண்டுபிடிக்க முடிந்தது. மேலும் அந்த நபர் வந்து அந்த மனிதனுக்கு தனது சொந்த புரிதலில் ஊழியம் செய்ய முடிந்தது. ஆனால் அந்நிய பாஷையின் ஆரம்ப பயன்பாடே அந்த மனிதனின் கவனத்தை ஈர்த்தது. நற்செய்திக்கு அவளை திறந்திருக்க செய்தது. அல்லது நான் லண்டனில் ஒரு தேவாலயத்தில் போதகனாக இருந்தபொழுது எனது வாழ்க்கையின் முந்தைய பகுதிக்கு செல்கிறேன். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மாலையும் நாங்கள் நற்செய்தி ஆராதனை என்று அழைப்போம். எங்கள் மகள்களுடன் சபையின் மற்ற உறுப்பினர்களும் ஆர்வமுள்ளவர்கள் அழைத்து வருவார்கள். ஒரு நாள் எங்கள் மூத்த மகள் டிக்வா வேல்ஸிலிருந்து வேல்ஸ் தாய்மொழியாக கொண்ட ஒரு இளைஞனை அழைத்து வந்தாள். சரி, நாங்கள் ஊழியத்துக்கு சென்று நாங்கள் எனது செய்தியை பிரசங்கித்தேன். என்ன நடக்கிறது என்று அறிவதற்கு முன்பு சபையில் எங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு வயதானவர் எழுந்து நின்று அந்நிய பாஷையில் மிக தெளிவாக பேசத் தொடங்கினார். சரி, நான் கொஞ்சம் விரக்தி அடைந்தேன். அவர் என்னை குறுக்கிட்டு எனது செய்தியை கெடுத்து விட்டார் என்று நான் நினைத்தேன். ஆனால் அந்த இளைஞன் எங்கள் மகளின் பக்கமாக திரும்பி, அந்த மனிதர் ஏன் என் பாவங்களை பற்றி எல்லாரிடமும் பொதுவில் கூறுகிறார் என்றாள். அந்த வயதானவருக்கு வேல்ஸ் மொழியில் ஒரு வார்த்தையும் தெரியாது. அவர் என்ன பாஷையை பேசுகிறார் என்பதும் தெரியாது என்று அந்த வேல்ஸை சேர்ந்த இளைஞர்களை நம்ப செய்வதற்கு எங்களுக்கு பத்து நிமிடங்கள் எடுத்துக்கொண்டது. என்னை நம்புங்கள், அந்த இளைஞனின் கவனம் அன்று ஈர்க்கப்பட்டது. மேலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அவர் பின்னர் அவரை கூட்டத்துக்கு அழைத்து வந்த அந்த இளம் பெண்ணை மணந்து இப்போது என் மருமகனில் ஒருவராக இருக்கிறார். எனவே அவிசுவாசிகளுக்கு அடையாளமாக அந்நிய பாஷைகள் பயன்பட்டதற்கு இது ஒரு சுவாரஸ்யமான உதாரணமாகும். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இந்த நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நாளை நான் மூன்றாவது குரல் வார்த்தைகளை கையாள்வேன். இன்று என் பேச்சில் அதை நான் குறிப்பிட்டேன், ஆனால் அதை பற்றி விளக்கமாக சொல்லவில்லை. அதுதான் பாஷைகளை வியாக்கியானம் பண்ணும் வரமாகும். ஆமேன்.